நம்ம kinathukadavuல ரெண்டே முக்கால் சென்ட் தென் கிழக்கு கார்னர் பிளாட், ரெண்டு சைடு இருபத்தி மூணு அடி ரோடு, D T C P approved, பட்டானு லீகல் கிளியரன்ஸோட சரியா என்ஹெச் ரோட்ல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயும் சொக்கனூர் போகக்கூடிய ரோட்ல இருந்து வெறும் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாட் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நேராக நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொக்கனூர் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து வந்தோம் அப்படின்னா சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலேயே தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிளாட் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியும், இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி. முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு, கிழக்குலேயும் இருபத்தி மூணு அடி ரோடுங்க. தென்கிழக்கு கார்னர் பிளாட்டுங்க. இதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பதுங்க. முப்பதுக்கு நாற்பதுல அமைஞ்சிருக்கு. சுத்திலுமே வீடுகள் அமைஞ்ச பகுதி. ஸோ இந்த பிளாட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் பிரைஸ் மார்க்கெட் பிரைஸோட கம்மியா இருக்குங்க. சென்ட்டுக்கு ஆறு லட்சம் தான் கேட்கறாங்க. இதுலயும் நெகோஷியபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ சான்ஸை தவற விட்டுறாதீங்க. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு ஓனர் கிட்ட நான் பர்சனலா வெரிஃபை பண்ணியாச்சுங்க. லீகல் கிளியரன்ஸோட உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. நீங்க வந்து சைட்டை பார்த்து பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா லீகல் பாக்குறது, லோன் வாங்கி கொடுக்கறது, டாக்குமெண்டேஷன் மூணு ப்ராசஸ்க்கும் எஸ்கேஜே நான் சப்போர்ட்டா இருப்பாங்க. கடைசி டாக்குமெண்டேஷன் முடிச்சு உங்க கையில கொடுக்குற வரைக்கும் என்னோட சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க பிளாட் வாங்குனீங்கன்னா உங்களை விட்ட மாட்டாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேணாலும் ஹெல்ப் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. அது இல்லாம உங்களுக்கு லீகல் ரிலேட்டடாவோ இல்ல ஃபியூச்சர்ல ஏதோ ஒரு ரீசேல் பண்ணனாலும் சரி எஸ்கேஜே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தாங்க. ஸ்க்ரீன்ல தெரியற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல சைட் விசிட் வாங்க. சைட்டை பாருங்க, நேரா கிரயத்துக்கு போவாங்க. நன்றி மக்களே.